வணக்கம்ங்க, உங்கள் ஏகே குமாருங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 ஏக்கருங்க. அருமையான செம்மண் பூமிங்க, பென்சிங்கோடைங்க, தார் ரோடு பேஸ்லிங்க. இந்த ரோடு கூடிய விரைவில் தார் ரோடு ஆயிருங்க. இப்போ மெட்டல் போட்டிருக்கிறாங்க, கூடிய விரைவில் தார் ரோடு ஆயிருங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தால் இருக்கிற பூமிங்க. மெயின் ரோடு பேஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 70 லட்சம் 80 லட்சம்ங்க. இது 1 ஏக்கர் 50 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இது பிஏபி பாசனம் இருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்லேருந்து பூளவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸு 50 லட்சம் ரூபாய்ங்க. இந்த பூமியை பார்க்கலாம்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9843437770ங்க. தார் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி வருங்க ஒரு ஏக்கருக்கு. நல்ல செம்மண் பூமிங்க. பக்கத்தாலையெல்லாம் நல்ல விவசாயம் பண்ணுற வீடுகள்லாம் இருக்குதுங்க பக்கத்தால். இந்த பூமி மிஸ் பண்ணிடாதீங்க.